மீஷோவில் ரிட்டர்ன்ஸ் அதிகமாக வருது, எனக்கு ஆர்டரே வரல அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்காக மட்டும்தான் ஃப்ரெண்ட். வீடியோவை முழுசாக பாருங்க. வீடியோ முழுசாக பார்த்துட்டு வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட். நம்ம சேனல் இப்போதான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்பதான் நான் மீஷோ வீடியோ போடுறப்பெல்லாம் உங்க மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்க தெரிஞ்சுக்கலாம். மீஷோவில் உங்க ப்ராடக்ட்டும் நீங்க சேல் பண்ணணும், நிறைய பொருள் வந்து ஹோல்சேலில் வாங்கி நீங்க சேல் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா இப்போ உடனே மீஷோ செல்லர் அக்கௌண்ட் ஒன்று ஓப்பன் பண்ணி நீங்களும் உங்களோட பொருளை வந்து சேல் பண்ணுங்க ஃப்ரெண்ட். அதுக்கு முன்னாடி நான் சொல்ற விஷயத்தெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்களும் உங்களோட பிசினஸ்ல சக்சஸ்ஃபுல்லா வரலாங்க. நம்ம மீஷோ அக்கௌண்ட் மட்டும் ஓபன் பண்ணி கொடுக்கறது இல்லைங்க, நம்ம பிளிப்கார்ட்லயும் அக்கௌண்ட் ஒன்று ஓபன் பண்ணி கொடுக்குறோம். உங்களுக்கு தேவைப்பட்டா நான் கீழே கமெண்ட்ல என்னோட ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன், நீங்க வாட்ஸ்அப் பண்ணி நீங்க டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட். ஆன்லைன்ல நீங்க இ காமர்ஸ் பிசினஸ் பண்ண போறீங்க அப்படின்னா உங்களோட பொருளை சேல் பண்றதுக்கு முன்னாடி அதோட நிறைகள் குறைகள் அதை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ஒரு விஷயத்தை நம்ம செய்யலாமா வேணாமா அப்படிங்கறத நீங்களே டிசைட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்ப ரீசெண்டா மீஷோ பத்தி வீடியோ நிறைய போட்டிருக்கேன். அந்த வீடியோல நிறைய பேர் நம்ம கிட்ட கேட்ட கொஸ்டினை நான் உங்களுக்கு ஆன்சர் பண்றேன் ஃப்ரெண்ட்ஸ். மீஷோல ரிட்டர்ன்ஸ் அதிகமா வருது அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஏன் ரிட்டர்ன்ஸ் அதிகமா, எந்த பொருளுக்கு ரிட்டர்ன்ஸ் அதிகமா வருது அப்படிங்கறத இந்த வீடியோல நான் சொல்றேன். மீஷோல நீங்க ஒரு பொருளை நீங்க இங்கிருந்து ஒரு கஸ்டமருக்கு நீங்க டிஸ்பேச் பண்றீங்க. நம்ம டிஸ்பேச் பண்ண பொருள் வந்து கஸ்டமர் கிட்ட ரீச் ஆனதுக்கு அப்புறமா அவங்க ஓபன் பண்ணி பார்த்ததுக்கு அப்புறமா அந்த பொருள் வந்து அவங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அவங்க வச்சுப்பாங்க. அப்படி இல்லாத பட்சத்துல அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடு ஆகல, அன்சாட்டிஸ்பாக்சனா இருக்கு அப்படின்னா அந்த பொருளை வந்து சம் ரீசன் வந்து நோட் பண்ணி நமக்கு அந்த பார்சலை நமக்கு திரும்பவும் ரிட்டர்ன் அனுப்பிவிடுவாங்க. ஸோ அப்போ வந்து நம்மளோட அமௌண்ட் வந்து லாஸ் ஆகுங்க. ஒரு ரிட்டனுக்கு பார்த்தீங்கன்னா மைனஸ் ஒன் சிக்ஸ்டி ஃபைவ்ல இருந்து டூ ஹண்ட்ரட் வரைக்கும் சார்ஜஸ் பண்ணுவாங்க. இதுக்காக இந்த அமௌண்ட் வந்து சார்ஜஸ் பண்றாங்க அப்படின்னா உங்க பொருளை அந்த கஸ்டமர் கிட்ட இருந்து உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கறதுக்காக அந்த அமௌண்ட் வந்து அந்த கொரியர் பார்ட்னர் வந்து எடுத்துப்பாங்க. ஸோ இதை வந்து மீஷோவில் கஸ்டமர் ரிட்டர்ன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து கஸ்டமரா பார்த்து ரிட்டர்ன் அனுப்பிவிட்டாங்கன்னா அமௌண்ட் வந்து மைனஸ் பண்ணுவாங்க. அடுத்தது இன்னொரு ரிட்டர்ன்ங்க ஆர்டிஓ ரிட்டர்ன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆர்டிஓ அப்படின்னா சம் ப்ராப்ளம்ஸ், நம்ம ஆர்டர் பண்ண அந்த கஸ்டமர் வந்து வீட்டில் இல்லாம இருக்கலாம். ஸோ அவங்க கிட்ட அந்த டைம்ல அமௌண்ட் கையில இல்லாம இருக்கலாம், வெளியில எங்கேயாச்சும் போயிருக்கலாம். ஸோ சம் ப்ராப்ளம்ஸால வந்து கஸ்டமர் வந்து பேக்கிங்கை கையில வாங்காமையே நமக்கு ரிட்டர்ன் அனுப்பிவிட்டாங்க அப்படின்னா கொரியர் ரிட்டனுக்கு வந்து கொரியர் பார்ட்னர் வந்து நமக்கு சார்ஜஸ் எதுவுமே பண்ண மாட்டாங்க. இதனால நமக்கு லாஸ் ஆகாதுங்க. கஸ்டமர் ரிட்டர்ன் பண்ணா மட்டும்தாங்க நமக்கு அமௌண்ட் வந்து சார்ஜஸ் பண்ணுவாங்க. அதுவுமே ஒன் சிக்ஸ்டி ஃபைவ்ல இருந்து டூ ஹண்ட்ரட் வரைக்கும் சார்ஜஸ் பண்ணுவாங்க. மீஷோல ஒரு செல்லர் அக்கௌண்ட் ஓபன் பண்ணதுக்கு அப்புறம் நிறைய பேர் வந்து ரிட்டர்ன் அதிகமா வருது அப்படின்னு சொல்லி பயந்துகிட்டு அவங்களுக்கெல்லாம் ப்ராடக்டை எப்படி லிஸ்டிங் பண்றது அப்படின்னு தெரியாம நிறைய பேர் வந்து மிஸ்டேக் பண்றீங்க. உங்க ப்ராடக்ட்டை ப்ராப்பரா ப்ராடக்டை லிஸ்டிங் பண்ணி உங்க ப்ராடக்டை நீங்களும் மீஷோல சேல் பண்ணலாங்க. நம்ம ஓன் ப்ராடக்ட் மட்டும்தாங்க சேல் பண்ணணும் அப்படின்னு கிடையாதுங்க. நீங்க ஹோல்சேல்லையும் மேனுஃபேக்சர் கிட்டயும் வந்து நீங்க பொருட்களை வந்து கலெக்ட் பண்ணி அவங்க கிட்ட இருந்து நீங்க வாங்கி நீங்க ரீசேல் பண்ணலாங்க. மீஷோல நீங்களும் ஒரு ப்ராடக்ட்டை நீங்க சேல் பண்ணணும், நானும் பிசினஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பா நீங்களும் சக்சஸ்ஃபுல்லா வரலாங்க. அதுக்கு நீங்க ஒரு ஹோல்சேலரோ இல்ல மேனுஃபேக்சர் கிட்டயோ நீங்க பொருட்களை வந்து வாங்கி அந்த பொருட்களை வந்து நீங்க மீஷோல குறைவான ஒரு ப்ராஃபிட்ல நீங்க சேல் பண்ணலாங்க. நமக்கு ரொம்ப ப்ராஃபிட் எல்லாம் வேணாங்க. ரொம்ப ப்ராஃபிட் நம்ம எதிர்பார்த்தாலுமே நமக்கு ஆர்டர்ஸ் அப்படிங்கிறது வராதுங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா ஜிஎஸ்டி வாங்கிட்டு பண்றது நல்லதா, ஜிஎஸ்டி வாங்காம பண்றது நல்லதா அப்படின்னு நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. நான் இப்பதான் ஃபர்ஸ்ட் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன், இப்பதான் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றீங்கன்னா கண்டிப்பா நீங்க வித்தவுட்லயே பண்ணுங்க. ஏன்னா வித்தவுட்ல நீங்க பண்ணிட்டு நீங்க அதுல இருந்து ஒரு ஆர்டரை எப்படி ப்ராசஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அடுத்தது வித்தவுட் ஜிஎஸ்டில நீங்க ஒரு பிசினஸ் சக்சஸ்ஃபுல்லா கொண்டு போனதுக்கு அப்புறமா அதுல இருந்து வந்த அமௌண்ட்டை வச்சு நீங்க ஜிஎஸ்டி வாங்கிட்டு உங்க பிசினஸை சூப்பரா நீங்க கொண்டு போலாங்க.
ஜிஎஸ்டி வாங்கிட்டு பண்ணுறதுக்கும் ஜிஎஸ்டி வாங்காமல் பண்ணுறதுக்கும் ரெண்டு வித்தியாசம் இருக்குங்க. ஜிஎஸ்டி வாங்காமல் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட ப்ராடக்ட் வந்து தமிழ்நாடு முழுக்க மட்டும்தாங்க ஷிப்பிங் ஆகும், டிஸ்பேச் பண்ண முடியும். இதுவே நீங்கள் ஜிஎஸ்டி வாங்கிட்டு நீங்கள் பண்ணுறப்ப உங்களோட ப்ராடக்ட் வந்து வெளி உலகத்துக்கு அதிகமாக போய் சேரும். கேரளா அப்புறம் வந்து வெளி வெளியில் இந்தியா முழுக்க உங்களோட ப்ராடக்ட் வந்து ஷிப்பிங் ஆகும். ஸோ அப்படிங்கிறப்ப நம்ம ப்ராடக்ட் வந்து அதிக அளவில் விசிபிலிட்டி ஆகிறப்ப நமக்கு ஆர்டர்ஸ் அதிகமாக வர வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா மீஷோவில் ஒரு ப்ராடக்ட் நீங்கள் வந்து சூஸ் பண்ணி அதை லிஸ்டிங் பண்ணுறீங்க அப்படின்னா எந்த ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு அதிகமாக ரிட்டர்ன்ஸ் வருது அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதுவும் சொல்கிறாங்க. உங்களுக்கு வந்து ஈஸியாக அதிகமாக ரிட்டர்ன்ஸ் வர்றது பார்த்தீங்கன்னா கிளாத் ஐட்டம்ஸ்க்கு தாங்க ரிட்டர்ன் அதிகமாக வரும். உதாரணத்துக்கு ட்ரெஸ்ஸு வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அதாவது சைஸஸ் வந்து நிறைய வேரியன்ட் ஆகும். ஸோ வந்து ஒரு கஸ்டமர் வந்து எக்ஸல் சைஸ் வந்து அவங்களுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு ஆர்டர் பண்ணுவாங்க. ஆனால் அந்த பார்சல் வந்து அவங்களுக்கு போய் சேர்ந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு அந்த ட்ரெஸ்ஸு வந்து சம்டைம்ஸ் வந்து அந்த அளவுகள் வந்து பத்தாமையே போயிடும். அதனால அவங்க வந்து அந்த பார்சலை வந்து நமக்கு திரும்ப ரிட்டர்ன் அனுப்பிவிடுவாங்க. ஸோ அப்படிங்கிறப்ப நமக்கு மைனஸ் ஆகுங்க. நம்மளோட பிஸ்னஸ் இதனால தாங்க அடிபடுறது. ஸோ ப்ராடக்ட் வந்து ரிட்டர்ன்ஸ் அதிகமாக வந்துச்சு அப்படின்னாவே நம்மளோட ப்ராஃபிட்டை வந்து சாகடிச்சிருங்க. உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு இருபது ஆர்டர் வந்து டிஸ்பேச் பண்ணுறீங்க. இருபது ஆர்டரில் ஒரு அஞ்சு ஆர்டர் அப்படி இல்லைன்னா ஒரு பத்து ஆர்டராவது உங்களுக்கு ரிட்டர்ன் வந்துச்சு அப்படின்னா பிஸ்னஸே டோட்டலி வந்து லாஸ் ஆயிருங்க. மீஷோவில் ஒரு செல்லர் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணதுக்கு அப்புறமா உங்கள் ப்ராடக்ட்டை லிஸ்டிங் பண்ணதுக்கு அப்புறமா உங்களுக்கு வர ஆர்டர்ஸை நீங்கள் ரிட்டர்ன் வராமல் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னாவே பிஸ்னஸ் நல்லா போகுங்க. இதுவே ரிட்டர்ன்ஸ் நிறைய வந்துச்சு அப்படின்னா உங்களோட பிஸ்னஸ் வந்து லாஸ் தாங்க ஆகும். ஸோ நம்ம இதை செய்யறதுக்கு செய்யாமையே இருக்கலாங்க. அது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க. என்னன்னா நம்ம ஒரு ஆர்டரை வந்து எப்படி பேக்கிங் பண்ணி அனுப்புறது அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதுக்கு தேவையான கொரியர் கவர்ல எங்க வாங்குறது அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நான் வந்து நீங்க சிரமப்படாம இருக்கிறதுக்காக தான் நம்ம வீடியோவுக்கு கீழே வந்து நான் லிங்க் கொடுத்துருக்கேங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே நீங்க டச் பண்ணி எந்த ப்ரைஸில் வேணுமோ அந்த ப்ரைஸில் நீங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட். மீஷோவில் ஃப்ளிப்கார்ட்டில் ஒரு செல்லர் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும், ஃப்ளிப்கார்ட்டில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே கமெண்ட்ல என்னோட ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இதுவரையில சொன்ன எல்லா விஷயமே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிருங்க. நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்புறம் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங், பாய்.